அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மார்ச் 29ஆம் தேதி அன்று இதை செய்யுங்கள், நிச்சயமாக அதிர்ஷ்ட யோகம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையிலும், அது மட்டுமல்லாது ஏன் எதற்கு என்று தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிரடியான பல்வேறு வகையான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மல்லி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த வேளையில் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் 6 கிரகநிலைகள் ஒன்றாக இணைகின்றன. இந்த அற்புத நிகழ்வானது மார்ச் 29ஆம் தேதி நடைபெறும் போது இதே வேளையில் மிக வலுவாக சூரிய கிரகணமும் நடைபெறுகிறது. அதோடு மட்டுமல்லாது இதே வேளையில் அமாவாசை தினமும் வருகிறது. எனவே முக்கிய 3 விசேஷங்கள் இந்த தருணத்தில் வருவதால் உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக இதை செய்தால் ஏன் இதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்களில் சிக்கி தவிக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதற்கான தீர்வு உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் எல்லளவும் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் சனி, ராகு, ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில் வக்ரகதியில் வலம் வருகிறார். சூரியன் பொதுவாக லாபத்தில் நிலை கொண்டிருக்கிறார். வித்யா காரகரான புதனும் உச்சம் பெற்ற நிலையில் பின்னோக்கி நகர்ந்து லாபஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். எனவே அதிரடியான மாற்றம் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே வருவதற்கான யோகம் இந்த வேளையில் உருவாகிறது. அதோடு மட்டுமல்லாது சந்திரன் இந்த வேளையில் லாபஸ்தானமாகிய 11இல் இணைய போகிறார். ராசியின் உச்ச அதிபதி லாபஸ்தானத்திற்கு வருவது பல்வேறு வகையில அபரிவிதமான நன்மையை உறுதியாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஜென்மத்தில் குருவும் தைரியஸ்தானத்தை படுத்தக்கூடிய அமைப்பில் செவ்வாய் பின்னோக்கி நகர்ந்திருக்கிறார். அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை அலங்கரிக்கிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் 6 கிரகநிலைகள் ஒன்றாக லாபஸ்தானத்தை இணைந்து வலுப்படுத்துவது உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மை நிறைந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக முக்கியமாக சூரிய கிரகணம் நடைபெறுகிறது. எனவே இந்த தருணத்தில் அதிக கவனத்துடன் இருப்பது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். குறிப்பாக பூமி மற்றும் சூரியனுக்கு நடுவில் சந்திரன் வரும்போது இந்த சூரிய கிரகணம் நிகழ்வானது நடைபெறுகிறது. இந்த வருடம் நடைபெறக்கூடிய சூரிய கிரகணத்தின் போது அமாவாசையும் வருகிறது.
ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணைவது மட்டுமல்லாது சனி பெயர்ச்சியும் நடைபெறுகிறது. இப்படி பல விசேஷ தருணங்கள் இந்த வேளையில் இருப்பதால் அதீத கவனத்துடன் செயல்பட்டால் உறுதியாகவே மிக சிறப்பான வளர்ச்சியை நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான அற்புதமான யோகம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்களில் சிக்கி தவிக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பித்ரு கர்மா, பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய முன்னோர்களின் தோஷத்தை நீக்குவதால் இந்த அமாவாசை தினத்தில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் மிக சிறப்பான நல்ல மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி எளிதில் வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. இந்த அமாவாசை இவ்வளவு சிறப்புகளுடன் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வருவதால் பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய பித்ரு தோஷத்தை நீக்குவதன் மூலம் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்களில் சிக்கி தவிக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து நல்ல தீர்வு கிடைக்கும். பொதுவாக சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைவது அமாவாசை தினமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் ராசியின் உச்ச அதிபதியும் மிக வலுவாக சூரியனுடன் இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்ப சேர்க்கும் போது ராசியின் அதிபதியும் அங்கு வலுவாக இருக்கிறார். எனவேதான் மிக முக்கியமான விசேஷ தருணமாக இந்த அமாவாசை பார்க்கப்படுகிறது. எனவே இந்த அமாவாசையில் உறுதியாகவே அதிகாலையில் எழுந்து நீராடி தர்ப்பணம் கொடுத்துவிட்டு இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். குலதெய்வ வழிபாட்டையும் அன்று மேற்கொள்வதால் உறுதியாகவே பல்வேறு வகையான தடைகள் விலகும். இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்வதன் மூலம் பல்வேறு வகையான நன்மைகள் உங்களை தேடி வரும். அன்றைய தினத்தில் தவறாமல் விரதம் இருக்க வேண்டும். அதிகாலை எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். சரியான முறையில் தர்ப்பணம் கொடுத்துவிட்டு பின்னர் அன்றைய தினத்தில் விரதத்தை முடிப்பதற்கு முன் தவறாது 5 பொருட்களை மற்றவர்களுக்கு தானமாக கொடுங்கள். மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதானம் போன்றவற்றையும் அன்றைய தினத்தில் மேற்கொள்வதால் மகத்தான புண்ணியம் உங்களை தேடி வரங்க. அன்றைய தினத்தில் உறுதியாகவே 5 மணியிலிருந்து 6 மணிக்கு முன்னதாகவே எழுந்து நீராடி விரதத்தை துவங்க வேண்டும். அதற்கு பிறகு விரதத்தை துவங்க கூடாது. எனவே அதற்கு முன்னதாகவே விரதத்தை துவங்குவது நல்லதாக அமையும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் பித்ருக்களுக்காக படையல் இட வேண்டும். படையல் இட்டதை தவறாமல் காகத்திற்கு கொடுக்க வேண்டும். காகத்திற்கு உணவளித்ததற்கு பிறகு மட்டும்தான் நாம் உணவு உண்ண வேண்டும். மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் 5 வகையான பொருட்களை மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்கக்கூடிய பொருட்களில் அரிசி, பருப்பு, வெல்லம், நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் என பல பொருட்களில் ஏதேனும் 5 பொருட்களை தானமாக கொடுப்பதால் மகத்தான புண்ணியம் தங்களுடைய வாழ்வில் நிறைவாகவே வந்து சேருவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது பின்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிக்கல்களில் இருந்து தீர்வு கிடைப்பதற்கான யோகமும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் செய்யக்கூடாதவை உறுதியாக நகம் வெட்டக்கூடாது. அது மட்டுமல்லாது குளிக்காமல் எந்த விதமான பணியையும் செய்யக்கூடாது. சமைப்பதோ அல்லது ஏதேனும் பணிகளை மேற்கொள்வதோ போன்ற காரியங்களை உறுதியாகவே அன்றைய தினத்தில் குளிக்காமல் செய்யக்கூடாது. புதிய காரியங்கள் துவங்கும் போது தசாபுத்திகளை சரியாக கணக்கிட வேண்டும். இயன்றவரை துவங்காமல் இருப்பதும் நல்லது. அன்றைய தினத்தில் வீட்டின் முன் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். போன்று எண்ணெய் தேய்த்து குளிப்பதையும் அன்றைய தினத்தில் உறுதியாக தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் அன்றைய தினத்தில் அமாவாசை மட்டுமல்ல, சனி பெயர்ச்சி மற்றும் மிக வலுவாக சூரிய கிரகணமும் நடைபெறுகிறது. சூரிய கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் உறுதியாகவே வெளியில் பயணங்களை மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். மேலும் குறிப்பாக குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். அந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாது, சமையல் செய்யவும் கூடாது. கடினமான பொருட்களை தூக்குதல் போன்ற கடினமான வேலைகளையும் செய்யக்கூடாது. சூரிய கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் முன்னோர் வழிபாட்டையும் இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். துளசி இலையை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். சூரிய கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு இயல்பான வாழ்க்கையை தொடரலாங்க. சூரிய கிரகணம் நடைபெறும் போது வெறுங்கண்களால் நிச்சயமாக சூரியனை பார்க்க கூடாது. மேலும் இப்படி பல்வேறு விஷயங்கள்ல அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு உறுதியாகவே லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வந்து சேரும். அதைவிட மிக முக்கியமாக ஏன் எதற்கு என்று தெரியாத பல கஷ்டங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இருந்து உறுதியாகவே விலகும் ரிஷபராசிக்காரர்களுக்கு.